நீங்கள் பார்த்துக் கொண்டு இருப்பது Karaikudi news 360.
பிள்ளையார்பட்டியில் 2024 ஆங்கில புத்தாண்டு சிறப்பு வழிபாடு. தங்க கவசத்தில் எழுந்தருளிய அருள்மிகு கற்பக விநாயகர். தமிழகம் முழுவதும் இருந்து வருகை தந்துள்ள
காரைக்குடியில் நற்பவி கிரியேட்டர்ஸின் வண்ண மீன்கள் மற்றும் ஈஃபில் டவர் பொருட்காட்சி.
25/12/2023 முதல் பிப்ரவரி 5ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.
மகர் நோன்பு பொட்டல் காரைக்குடி.
பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம். 1300 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்தில் 2024ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இன்று அதிகாலை 3:30 மணிக்கு மேல் கோவில் நடை திறக்கப்பட்டு 4:30 மணிக்கு பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து மூலவர் கற்பக விநாயகர் தங்க கவசத்திலும் உற்சவர் வெள்ளி மூஷிக வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆண்டின் முதல் நாளில் இந்துக்களின் முழு முதற் கடவுளாக போற்றப்படுகின்ற விநாயகர் பெருமானை தரிசனம் செய்தால் அந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் அருள்மிகு கற்பக விநாயகரை தரிசிக்க தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி வெளிமாநிலங்களில் இருந்தும் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் நீண்ட வரிசையில் நின்று பெண்கள், குழந்தைகள், ஐயப்பன் மற்றும் முருக பக்தர்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு அதிகாலையிலிருந்தே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஆலயத்திற்கு வர துவங்கியுள்ளனர். கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர்.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.